ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொத்தவரங்காய் பொரியலை எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இப்படி இந்த பொருள் சேர்த்து ரொம்பவே வித்தியாசமாக செய்யலாம். இதை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் உளுந்தப்பருப்பு போட்டு உளுந்தப்பருப்பு நல்லா ப்ரௌன் ஆகணும். அந்த பக்குவத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நல்லா உளுந்தப்பருப்பு இது போல் சூப்பராக ப்ரௌன் ஆகி நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு லைட்டாக ஒரு கிரில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் போல் சீரகம் போட்டுக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் வந்து மிளகு போட்டுக்கோங்க. மிளகு சீரகம் எல்லாம் நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மிளகு ஜீரகம் எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ மிக்சி ஜார் எடுத்து வச்சோம்ல, அதுலேயே நம்ம வந்து உளுந்தம்பருப்பு போட்டு லைட்டாக கிரில் பண்ணியிருக்கோம். அதுலேயே மிளகு ஜீரகத்தை போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயை வச்சு 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் போல் போட்டு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ளேவருக்கு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே காரத்திற்கு ஏற்ப ஒரு வரமிளகாவை பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நீல வாக்கில் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தவரங்காய் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக மசாலா சேர்த்து செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ளவங்க வேணானே சொல்ல மாட்டாங்க. ரொம்பவே சூப்பராகவும் நல்லா காரசாரமாகவும் இருக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்க கொத்தவரங்காய் எல்லாத்தையுமே போட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் போட்டுக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து வேக வச்சோம் அப்படின்னா அதிகப்படியான எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. இதுலேயே நல்லா வதங்கி சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ தண்ணி நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காயை பொறுத்த வரையும் ஓரளவு நல்லா வதங்கியிருக்கணும், ரொம்பவும் முழுமையாக வதங்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்டிங்கில் ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை எல்லாத்தையுமே இந்த பக்குவத்துக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. அரைச்சதை எல்லாத்தையுமே பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு போட்டுக்கோங்க. ஒரே பைட்டாக போட்டோம் அப்படின்னா எல்லாமே ஒரே இடத்துல சேர்ந்துரும். அப்போ மசாலா எல்லாம் எல்லா காயிலையும் முழுமையாக சேராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் போட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த மசாலா எல்லாம் எல்லா காயிலையுமே நல்லா முழுமையாக சார்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ எல்லாமே நல்லா சூப்பராக மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இப்படி மசாலா சேர்த்து செஞ்சு கொடுங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ரச சாதம், குழம்பு சாதம், அதாவது எல்லா சாதத்துக்குமே, வெரைட்டி ரைஸும் சரி, சாம்பார் சாதத்துக்கும் சரி, எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கும்னு கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் இதை பிளேட்டிங் பண்ணி வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான டேஸ்டான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.